வணக்கம் உறவுகளே. இன்றைக்கி முட்டை பாறை எப்படி வைக்கிறதுன்னு சிம்பிளான ரெசிபி. நல்லா மீனை கழுவி க்ளீன் பண்ணி வெட்டி வச்சுக்கிறேங்க. அருமையானது. 2 வெங்காயம், 4 பச்சை மிளகா, 2 தக்காளி, ஒரு மலம்புடு, ஒரு 2 முருங்கைக்காய், நல்லா எல்லாமே ரெடி பண்ணி வச்சுக்கிறேங்க. சிம்பிளாக தான். ஆயில் ஊற்றி கருவேப்பிலை, வெந்தயம், பெருஞ்சீரகம் போட்டு வதக்கிக்கிறேங்க. அதோட வெங்காயம், வெள்ளைப்பூடு, தக்காளி, முருங்கைக்காய், மசாலா, பச்சை மிளகா எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கிக்கிறேங்க. நல்லா ஒரு 10 நிமிஷம் வதக்கின பின்ன மசாலா போடுங்க. மசாலா 2 ஸ்பூனு. ஏற்கனவே புளி கரைச்சி வச்சுக்கிறேங்க. நல்லா ஒரு தேவையான அளவு புளி கரைச்சி வச்சுக்கிறேங்க. புளிக்கிற புளியாக இருந்துச்சுன்னா நார்மலாக எடுத்துக்கிற, ரொம்ப எடுத்துட வேணாம், கொஞ்சமாக எடுத்தால் ஒரு உருண்டை எடுத்தால் போதும். நல்லா வெங்காயம், வெள்ளைப்பூடு, பச்சை மிளகா, தக்காளி எல்லாம் ஒரு 10 நிமிஷம் நல்லா வதக்கிக்கிறேங்க. வதக்கின பின்ன மசாலாவை போட்டு 2 ஸ்பூனு போதும். மீன் மசாலா 2 ஸ்பூன் போட்டு அதையும் நல்லா வதக்கிக்கிறேங்க. நல்லா அருமையான ரெசிபி முட்டைப்பாறை ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பார்த்தீங்கன்னா முருங்கைக்காயெல்லாம் போட்டால் அவ்வளோ அருமையாக இருக்குது. கிராமத்தில் இந்த மாதிரி சமைப்பாங்க. நம்ம ராமநாதபுரம் மாவட்டத்தில் பார்த்திங்கன்னா அருமையாக இருக்குது. இந்த மாதிரி தான் சமைப்பாங்க. ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. நீங்கள் சமைச்சு பாருங்கள். சமைச்சிட்டு சமைச்ச பின்ன கமெண்டில் சொல்லுங்கள், இந்த மாதிரி அருமையாக இருந்துச்சு எதுன்னு நீங்களே சொல்லுவீங்க. அவ்வளோ அழகாக இருக்குது. பாருங்கள், சாப்பிட்றதுக்கு நல்லா பாருங்கள், செவந்துருச்சு பாருங்கள். புளியை ஊற்றின பிறகு பாருங்கள், நல்லா செவந்துருச்சு. ரொம்ப சிம்பிளான ரெசிபி, எல்லோரும் ஈஸியாக செய்யலாம். பாருங்கள், கொதிச்சிருச்சு. நல்லா ஒரு 10 நிமிஷம் கொதித்த பிறகு மீனை போட்டு ஒரு 10 நிமிஷம் இறக்கணும். அவ்வளோதான், சிம்பிளான ரெசிபி முடிஞ்சிருச்சு. பாருங்கள், பாறை மீனை போட்டாச்சு. முட்டை பாறைன்னு சொல்லுவாங்க நம்ம ஏரியாவில் இது. உங்கள் ஊரில் இது என்ன பாறைன்னு சொல்லுவாங்கன்னு கமெண்டில் சொல்லுங்கள். பாருங்கள், நல்லா ஒரு கொதி வருது. மீனை போட்டுன்னா ஒரு கொதி, அவ்வளோதான். உப்பு தேவையான உப்பு போட்டுக்கிறோங்க. உப்பு லைட்டாக போட்டுக்கிறோங்க. ரொம்ப போட்டுறாதீங்க, நார்மலாக உப்பு போட்டுக்கிறோங்க. ஏன்னா கொதித்து கொஞ்சம் வத்தின பிறகு டேஸ்ட்டு மாறிடும், கடுத்துரும் குழம்பு. சிம்பிளாக நார்மலாக உப்பு போட்டுக்கிறோங்க. அவ்வளோதான். நல்லா ஒரு 2 கொதி வந்துடும் பாருங்கள். கொதி வந்துருச்சு, அவ்வளோதான். மல்லித்தழையை போட்டு அவ்வளோ முடிஞ்சிச்சு. அழகான முட்டைப்பாறை கிரேவி ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. நம்ம இது சோத்துக்கு, பின்ன இட்லிக்கு சாப்பிட நல்லா இருக்குது. தோசைக்கு மிக அருமையாக இருக்கும். புரோட்டாவுக்கு அடிப்பொலியாக இருக்கும். பாருங்கள், கலரை பற்றிலாம் அவ்வளோ பாருங்கள். ஆயிலில் மசாலா வதங்கின பாருங்கள், ரெசிபியாக இருக்குது பாருங்கள். நல்லா செவந்துருச்சு பாருங்கள். சாப்பிட்றதுக்கு மிக அருமையாக இருக்குது. அது முருங்கைக்காய், நம்ம ஊர் நாட்டு முருங்கைக்காய் போட்டால் அடாடா சாப்பிட்றதுக்கு அவ்வளோ அருமையாக இருக்குது. நீங்களும் செஞ்சு பாருங்கள் நேயர்களே. பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மிக அருமையான ரெசிபி, ரொம்ப சிம்பிளான, எல்லோரும் செய்யலாம். பிடிச்சா லைக் பண்ணுங்கள். Okay, bye.